எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம ஆட்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கடவுளோட அருள் வேணும், நான் வந்து ஜெயிக்கணும், இல்லை ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், இல்லைன்னா ஒரு திருமணம் ஆகணும், ஒரு பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும், நோயில்லா வாழ்வு கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஆனால் அந்த பெரும்பாலான வேண்டுதல் நிறைவேறுதான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ரெண்டு காக்காயும் ஒரு சிட்டுக்குருவியும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கு, ஒரு மரத்துக்கடியில் இருக்குன்னு வைங்களேன். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிட்டுக்குருவி வந்து எப்பயுமே கரெக்டாக அந்த ஒர்க்கை அதோட ஒர்க்கை அது செய்யும். ஆனால் இந்த ரெண்டு காக்கா இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு ஒரு சோம்பேறித்தனமாக பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்படியே தான் அது வாழும். சரிங்களா? இப்போ ஒரு சிட்டுக்குருவி சொல்லுது, இன்னும் ஒரு மாசத்துல மழை காலம் வந்துடும், அதனால நம்ம வந்து கூடுலாம் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லுது. அந்த ரெண்டு காக்கையும் என்ன பண்ணுதுன்னா அதை அப்புறம் பேசிக்கலாம், இப்போ என்ன வேலை வேலையே அந்த ரெண்டு காக்கையும் என்னன்னா அது தேவையாவது சாப்பிடும், அவ்வளோதான். அது கூட ரொம்ப வந்து முயற்சி பண்ணாது, ஓரளவுக்கு அப்படியே ஏதாவது கிடைக்குதா அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணோமா அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த சிட்டுக்குருவி பார்த்தீங்கன்னா அதோடைய வேலைக்கு, அதாவது வருமுன் காப்போம்ங்கிற மாதிரி மழை வரப்போகுது, மழை காலம் வரப்போகுது, இப்பயே நம்ம வந்து கூடு கட்டணும்னு சொல்லி எவ்வளவோ சொல்லுது. அது அந்த காக்கை கிட்ட, காக்கை ரெண்டு காத்து காக்கை காகத்துக்கிட்டையும் சொல்லுது, எப்பா நம்ம கூடு கட்டலாம்ப்பா, நீங்களும் போய் கூடு கட்டுங்க, ஒரு மாசத்துல வந்து மழை பெய்யும், தொடர்ச்சியாக மழை காலம் வரும், அப்போ நீங்கள் ரொம்ப தடுமாறுவீங்கன்னு எவ்வளோ சொல்லுது. அது போடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரிங்களா? இந்த குருவி என்ன பண்ணுதுன்னா அழகாக கூடை கட்டி வச்சுக்குது. சரியா? அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுதுன்னா, பக்கத்தில் வந்து நெற்கதிரெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு காட்டில், போய் நமக்கு தேவையானதை கொண்டு வந்து கூட்டில் வச்சிடலாம், நீங்களும் கொஞ்சம் பத்திரப்படுத்திங்க அப்படின்னா, அதை கூ கூடே கட்டலையே அப்புறம் போய் எங்கே பத்திரப்படுத்துறது? இந்த காக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக சாப்பிடும், கிளம்பி போயிடும், இதே மாதிரியே தான் பண்ணும். ஆனால் அந்த குருவி என்ன பண்ணுதுன்னா தனக்கு ச வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து அந்த மழை காலத்துக்காக எடுத்து வைக்கிது. சரிங்களா? சேமித்து வைக்கிது. இப்படியே போயிட்டு இருக்குது. திரும்பி திரும்பி அந்த குருவி என்ன சொல்லுதுன்னா, அப்போ அங்கே பாருப்பா காற்றுலாம் கொஞ்சம் வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா, இப்போ மழை பருவமழை வந்துடும், இப்பயாவது நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னா அப்பயும் அந்த காகம் கேட்கல, ஜாலியாக தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த குருவி சொல்லுது, எப்பா நல்ல இது வர ஆரம்பிச்சிருச்சு, தூரலே இப்போ அடிக்கடி தூரலே வர ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா, இது இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நல்ல மழை வர ஆரம்பிச்சிடும், இப்பயாவது நம்ம கூடு கட்டலாம்ப்பா, நான் உதவி செய்கிறேங்குது. அதாவது முன்ன வந்து நீங்கள் வந்து கூடு கட்டுங்கன்னு சொன்ன அந்த குருவி இப்போ நான் உதவி செய்கிறேன் வாங்க எல்லாம் சேர்ந்து கட்டினா ரொம்ப ஈஸி அப்படின்னு அந்த குருவி சொல்லுது. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ஒரு காகம் மட்டும் என்ன பண்ணுது, ஆமாம் சொல்கிறது கரெக்டு தான், எப்படி இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே மழை பயங்கரமாக வரும் அப்படின்னு சொல்லு. ஒரு குருவி என்ன சொல்லுது, ஆமாம் கூடு கட்டிடலாம். இன்னொரு குருவி இன்னொரு சாரி ஒரு காகம் வந்து சரி கூடு கட்டிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு காகம் என்னன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம்டா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருவி வந்து அந்த குருவியும் ஒரு காகமும் சேர்ந்து ஒரு அழகாக ஒரு அதுக்கு ஒரு கூடை கட்டியாச்சு காகத்துக்கு. சரிங்களா? மழை நல்லா பயங்கரமாக மழை கொட்டோ கொட்டுன்னு கட்டுது, நாள் கணக்காக நாலஞ்சு நாளாக கொட்டுது. இந்த காகம் வந்து அதில் பாருங்க, உணவு இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கேயும் ஒதுங்க முடியல. அந்த காகம் வந்து இறந்து போச்சு. சரிங்களா? இன்னொரு காகம், ஒரு குருவி மட்டும் அற்புதமாக அந்த மழை காலத்தை கடந்து அற்புதமாக வாழ்ந்துச்சு. சரிங்களா? இப்போ நம்ம ஆட்கள் அப்படிதான் வேண்டுவோம், சாமியே பார்த்துக்கிட்டோம், சாமியே கல்யாணம் பண்ணிக்குமா, நம்ம பார்க்கணும் இல்லையா? திருமணத்துக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணம் வேணும், பொண்ணு பார்க்கணும். சரிங்களா? அதுக்கான ப்ராசஸ் வேணும், அதுக்கெல்லாம் பணம் வேணும், நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும், ஏகப்பட்டது இருக்குது. சரிங்களா? நிலப்புலன் இருக்கான்னு கேட்பாங்க, இந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. நம்மக்கிட்ட அதுக்கு பதில் சொல்கிற அந்த தகுதி இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் பலன் வந்து குறைவு தான். சரிங்களா? வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும்னா நல்லா படிச்சிருக்கணும். சரிங்களா? எதுவுமே நான் படிக்க மாட்டேன், ஜாலியாக இருந்துட்டேன் அப்படின்னா வேலையும் கிடைக்காது. சரி, வீடு கட்டணும், அதுக்கு உண்டான பணத்தை சேர்க்கணும், அது நம்மக்கிட்ட இருக்காது. ஆனால் சாமியை வேண்டிட்டேன், எனக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் அந்த முயற்சி பண்ணணும். சரிங்களா? அட்லீஸ்ட் கடைசி நேரத்துலையாவது அந்த இதில் நம்ம ஒத்து போகணும் கடவுளோட. அப்பா நான் இந்த முயற்சி தான் பண்ணுறேன்ப்பா, எப்படியாவது காப்பாற்றுப்பா, என்கிட்ட இருக்கிற காசை வச்சு ஏதாவது ஒன்று செய்கிறேன், எப்படியாவது வீடு கட்டிட்டா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த சிட்டுக்குருவி எப்படி உதவி பண்ணதோ அது மாதிரி கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். நீ எந்த கடவுளை வேணாலும் சரி, varahi அம்மன் வந்து கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. அதுக்கு உண்டானது உங்களுக்கான நீங்கள் சரியான நபர் அப்படின்னா அவங்க அதுக்கான உதவியை கண்டிப்பாக செய்வாங்க. சரிங்களா? நம்ம எந்த ஒரு இதுலேயுமே ஒரு சோம்பேறித்தனமாக இருந்துட்டு எல்லாம் கடவுள் பார்த்துக்கும். எந்த கடவுள் பார்க்கும்? என்ன பார்க்கும்? படிப்பு யார் படிக்கணும்? நம்ம படிக்கணும். படிச்சுட்டு அது உண்டான வேலையை நம்ம தேடணும். அதுக்கு சப்போர்ட்டாக கடவுள் இருப்பாங்க. அவ்வளோதான். நீ எதுவாக இருந்தாலும் கடவுளே பார்த்துக்கணும், கடவுளே பார்த்துக்கணும். நீங்கள் கொடுக்குற இருக்காங்க ஒரு சிலர் அந்த தட்சணை அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க, அது நம்ம குறைய சொல்லக்கூடாது. சரிங்களா? ஆனால் நீங்கள் கொடுக்குற தட்சணைக்காக கடவுள் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறது அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு பாருங்க. நம்மளோட முயற்சி இருந்து, சரிங்களா, அதுக்கு பலன் கிடைக்கலான்னா தான் நம்ம கடவுள்கிட்ட முறையிடலாம், சண்டைக்கே போகலாம். நானே அது மாதிரி நிறைய தடவை பண்ணியிருக்கேன். சரிங்களா? நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், என்ன எனக்கு ஒரு இதை சரியாக செஞ்சு தர மாட்டேங்கிறேன், நான் கேட்பேன். சரி, அதெல்லாம் நல்லது நடந்திருக்கு. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணி அது சரியாக வரல, முழு முயற்சி நான் சொல்கிறது, சும்மா ஏதோ ஏனோ தானோங்கிற மாதிரி முயற்சி பண்ணக்கூடாது. முழு முயற்சி பண்ணி நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பஞ்சமிக்கு வாங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே வந்து அற்புதமாக ஹோமம்லாம் பண்ணி பைரவருக்கு பலி பூஜை கொடுத்து, சரிங்களா, இங்கே ராகு கேது பரிகார ஹோமம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கான பரிகார பூஜையும் பண்ணுவாங்க. அப்போ இங்கே தடைகள் எல்லாமே விலகி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நல்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது LAGUVARAHI ஆலயம், கூடவே வந்து ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் இந்த கோயில் இருக்குது.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்தில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. சரிங்களா? கீழே நம்பர்லாம் இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா அதுக்கு உண்டான கான்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணியும் என்னால் முடியலன்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். பஞ்சமி பூஜையில் கலந்துங்க. அதுக்கு உண்டான, அதாவது உங்கள் நீங்கள் என்ன வேண்டி வந்தீங்களோ அதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். என்றைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.